பிரெய்லி புக்கு வந்து பார்வையற்றவர்கள் படிக்க வேண்டும் என்பதற்காக இருபதாயிரம் ரூபாய் செலவச்சு புத்தகம் ரெடி பண்ணி கண் தெரியாத பார்வையற்ற அந்த மாணவ செல்வங்களுக்காக வழங்கியிருக்கிறார்கள். அப்படிப்பட்ட பெருமைக்குரிய புத்தகங்களை வெளியிட்டு பெருமை சேர்த்த மாவட்ட வருவாய் அலுவலர் மரியாதைக்குரிய ரேவதி அவர்கள் இப்போது சிறப்புரையாற்ற வருகை தருகின்றார்கள்.
அனைவருக்கும் வணக்கம். ஒரு சில வார்த்தைகள் எனக்கு அவங்க சொல்லலை, ஆனாலும் அதை நான் இம்ப்ளைடாக எடுத்துக்கிட்டு ஒரு சில வார்த்தைகளில் சொல்லிடுறேன். இப்போ தான் ஆக்சுவலாக இந்த நிகழ்வுக்குள்ளே நான் வந்திருக்கேன். புத்தகத்தை பார்க்கும்போது முதல்ல பிடிச்ச ஒரே ஒரு கவிதையை மட்டும் நான் சொல்லிடுறேன். எப்பேற்பட்ட அன்பையும் தண்டித்து விடுகிறது துரோகம், எப்பேற்பட்ட துரோகத்தையும் மன்னித்து விடுகிறது அன்பு. ஸோ மிக அழகான சொற்பிரயோகம், ஒரு அழகாக சொல்லியிருக்காங்க. ரெண்டு லைனில் என்ன நீட்டாக அதை எவ்வளோ அழகாக சொல்ல முடியுமோ அவ்வளோ அழகாக சொல்லியிருக்காங்க. குறுகத்தரித்த குரல்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி அழகாக சொல்லியிருக்காங்க. போன வருடம் அவங்க வெளியிட்ட புதியவள் புத்தகத்தை என்கிட்ட கொடுத்துருந்தாங்க. நான் அதை படிச்சிருந்தேன். ரொம்ப நல்லாவே இருந்தது படிக்கிறதுக்கு. இது போல் இன்னும் நிறைய புத்தகங்கள் அவங்க எழுதணும், நிறைய கவிதைகள் எழுதணும். சொன்ன மாதிரி பன்முக தன்மை கொண்டவங்க அவங்க. வில்லிசை கலைஞராக இருக்கிறாங்க, நாடகம் நிகழ்த்துறாங்க. வருவாய்த்துறையில பணிபுரியும் போது நிறைய விஷயங்கள் எங்களுக்கு நேரம் கிடைக்காம போயிடும். பட் அது எல்லாத்தையும் பத்திரமா பாதுகாத்து அவங்க அவங்களாவே இருக்கிறது அப்படிங்கிறது மிக முக்கியமான ஒரு விஷயமா நான் நினைக்கிறேன். அது எப்பவுமே அவங்களுக்கு தொடரட்டும். அவங்க மனதுக்கு பிடிச்சதை நிறைவா பண்ணக்கூடிய வாய்ப்பு எப்பவுமே அவங்களுக்கு கிடைக்கட்டும். அடுத்த வருடம் இன்னொரு புத்தகம் அவங்க போடுவாங்க, அதை நம்ம இதே மாதிரி வெளியிட்டு அதை பத்தி பேசுவோம். மிக்க நன்றி.